ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. நல்லவர்களாக வாழ நல்லவர்கள் ஆசி வேண்டும்.
இப்போ இந்த கடன் வாங்கிட்டு ஏமாற்றுவது ஒரு வகை திருட்டு தான். கடன் வாங்கிட்டு ஏமாற்றுவது ஒரு திருட்டு தான். அப்போ அது என்ன செய்வான்? வீடை நல்ல மனசோட வீடு வாடகைக்கு விடுவான். வீடை வாடகை வச்சுக்கிட்டு என்ன செய்வான்? வீட்டை விட்டு போக மாட்டேன்ட்டுவான். உடனே கேசுமா. அது ஒரு வகை மோசமான திருட்டு தான். அது மன அமைதி கெடும். அப்போ என்ன செய்கிறான்? பிறரால் இகழப்படாது. ஆசானை கேட்கிறான், எனக்கு ஒரு நல்ல வீடு வேண்டும், நீதான் அருள் செய்ய வேண்டும். நான் வாடகை வீட்டில் இருந்தது போதும், எனக்கு நல்ல வீடு அமைச்சு கொடுப்பா, மன அமைதியெல்லாமே இருக்கேன், நீ தான் அமைச்சு கொடுன்னு சொல்லலாம். அப்போ தலைவனை கேட்குறான், எனக்கு நல்ல வீடு வேண்டும், நோய் இல்லாத மனைவி, மனைவிக்கு நோய் இல்லாமல் இருக்கணும், பிள்ளைகள் நல்லபடி இருக்கணும், மன அமைதி கெடுக்கக்கூடிய எதுவும் எனக்கு நடக்கக்கூடாது, நான் கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க மனசு வரணும், பொய் சொல்லாது இருக்க வேண்டும் அப்படி கேட்கணும். இப்படியெல்லாம் ஒவ்வொன்று ஆசானை கேட்டு வந்தாலன்றி ஒருவனுக்கு ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது. அப்போ நல்லவனா வாழுவதற்கு யார் துணை வேணும்? நல்லவன் ஆசி இல்லாமல் நல்லவனை வாழவே முடியாது. ஏன் வறுமை வந்தால் எப்படியா வல்லவனும்? சொல் புரட்டு வரும். பொல்லாத வறுமை வந்தால் வாங்கின கடனை இந்த ஒரு வாரம் தரம்பான், கொடுக்க முடியாது. வாங்கின கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும். என்ன செய்வான்? பொய் பேசுவான். அவன்கிட்ட மறை ஆள் அவன் இருக்கும்போதே ஊர் போட்டு போயிடுவான், இவங்க வேறு எங்கே போயிடுவான். ஆக வாங்கின கடனை கொடுப்பதற்கு ஆசி வேண்டும். தக்க சமயத்து உதவி செய்திருக்கான ஒருவன் நன்றி மறவாது இருக்கணும் அல்லவா? அட பாவி, பல உதவி செஞ்சுருக்கோம், நம்மளை ஏமாத்திட்டானே அப்படி சொல்லி நன்றி மறவா இருப்பதும் நல்லதே. ஆசானை கேட்கணும், யாரேன்னு எனக்கு உதவி செய்தால் அது கடைசி வரலும் நன்றி மறவாது இருக்க அருள் செய்யணும்னு கேட்கணும். என்ன காரணம்? அவன் நன்றி மறந்தால் இப்படி செஞ்சுட்டான பாவி அப்படின்னு சொல்லிவிடுவான். அப்போ பிறரால் இகழப்பட அது ஒரு வகையான ஒரு நோய் வந்துடும், அது வகையான துன்பம். ஆசானை கேட்கணும், நான் பிறருக்கு இடையூறு செய்யாத வாழ வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். யாரும் மனம் புண்படாத வாழ வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.